இவரை இந்த காளமேக புலவர்னு ஒருத்தர் இருக்கார். இந்த தேங்காயை பார்த்தாலே அவர் தான் ஞாபகத்துக்கு வரும். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ரெண்டு பொருளை வந்துட்டு கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி சிலேடையாகவே எழுதுவாருமாங்க. சிலேடை அணின்னே சொல்லுவாங்க. இந்த தேங்காயை வந்து அவர் வந்து நாயோட கம்பேர் பண்ணியிருப்பார் தெரியுமா? இப்போ தேங்காயெல்லாம் வந்துட்டு ஓடு இருக்கு இல்லையா, அது மாதிரி நாய் வந்துட்டு ஓடுமா, அதை கம்பேர் பண்ணியிருப்பார்.
ஆமா.
அது மாதிரி தேங்காய்க்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து இந்த வெள்ளையாக தேங்காய் இருக்கு இல்லையா, அதே மாதிரி நாய்க்கு வந்துட்டு வாயை திறந்தா வாய்க்கு உள்புறம் வந்துட்டு வெள்ளையாக இருக்குமா. அதே போல் தேங்காய் வந்து கொலையாக தானே தொங்கும், அது நாயும் குலைக்கும். இதெல்லாம் கம்பேர் பண்ணி பாட்டாக எழுதியிருப்பார். இந்த காளமேக புலவர் மாதிரியே வந்துட்டு இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்து இதே தேங்காய் வச்சே ட்ரை பண்ணி நெட்டில் எழுதியிருந்து நான் இப்போ தான் பார்த்தேன். அவர் என்னன்னா இந்த தேங்காயையும் சிவனையும் கம்பேர் பண்ணியிருப்பார். ஏன்னாட்டா சிவனுக்கு மூணு கண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தேங்காய்க்கு மூணு கண்ணா.
ம்.
சிவனுக்கு குடுமி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தேங்காய்க்கும் குடுமி இருக்குது இல்லையா.
ஆமா.
அது அது போக பார்த்தோன்னா இப்போ சிவனுக்கு வந்துட்டு தலையில் வந்துட்டு கங்கை அது தண்ணி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தேங்காய்க்குள்ளேயும் தண்ணி இருக்கா. இந்த மூணையும் கம்பேர் பண்ணி அவர் வந்துட்டு ஒரு பாட்டு எழுதி பார்த்துருந்தேன்.
ம்.
சூப்பராக எழுதியிருக்காங்கல்ல.
ஆமா. எனக்கு கூட தான் அந்த ஸ்லேடை தெரியும்.
உனக்கு சிலேடை தெரியுமா?
ஆமா.
நீ எழுத தெரியுமா?
ஆமா.
எங்கே ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாமல் போச்சே, ஏதாவது சொல்லு.
நானும் இந்த தேங்காவோட கம்பேர் பண்றேன்.
தேங்காயோடையவா?
ஆமா.
அடப்பாவமே, நீ ஆரம்பிச்சிட்டியா? சொல்லு.
தேங்காய்க்கு ஓட்டுக்குள்ள வழுக்க இருக்கும்.
ஆ ஆ.
உங்களுக்கு?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.